இந்த பதிவு 10ஆம் வகுப்பு தமிழில் இரண்டாம் இயல் பார்க்க போகிறோம். இன்னும் கொஞ்ச நாளில் எக்ஸாம் இருக்குது, 1 வீக்கில் எக்ஸாம் இருக்குது, இன்னும் 2 டேஸில் எக்ஸாம் இருக்குது. ஃபாஸ்ட்டாக புக்கில் இருக்க எல்லா பேஜையும் பார்த்து ரிவைஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்காக இந்த பதிவு. ஏற்கனவே இயல் 1 போட்டாச்சு, இது ரெண்டாவது இயல். இதில் உயிரின் ஓசை கேட்கிறதா என் குரல் அப்படிங்கிற பாடமும், காற்றை வா பாரதி பாடின பாடல், முல்லைப்பாட்டு நப்பூதனார் பாடினது, புயலிலே ஒரு தோணி பா சிங்காரத்தோட துணைப்பாடமும், இலக்கணத்தில் தொகைநிலை தொடரும் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கேட்கிறதா என் குரல் உரைநடை பார்க்கலாம். தொல்காப்பியர் உலகம் என்பது ஐம்பூதங்களால் ஆனது அப்படின்னு சொல்கிறாரு. திருமூலர் வந்து திருமந்திரத்தில் மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாத்து வாழ்வை நீடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பிற்கால ஔவையார் வந்து வாயு ஆராதனை அப்படிங்கிற அதிகாரத்தில் வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து பிற்கால ஔவையார். திருமூலர் வந்து மூச்சு பயிற்சி வாழ்வை நீட்டிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து ஒவ்வொரு திசையிலையும் காற்றுக்கு பேர் இருக்குது. கிழக்கு அப்படிங்கிறதுக்கு குணக்கு அப்படிங்கிற பெயர் இருக்குது, கொண்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. மேற்குலேருந்து வீசும்போது குடக்குன்னு சொல்லுவாங்க. கிழக்குன்னா குணக்கு, கொண்டல். மேற்குனா குடக்கு. இது ரெண்டுத்தையும் குழப்பிடாதீங்க. மேற்கு அப்படின்னா கூல தான் முடியும். மேற்கு குடக்கு, கூலம் ஆரம்பித்து கூலே முடியும் மேற்கு பக்கம் இருக்கும்போது. வடக்குலேருந்து வரும்போது வாடை, இது ஈஸியாக சொல்லிடலாம். அடுத்து தெற்கிலேருந்து வீசும்போது தென்றல். அதனால் மேற்குலேருந்து வரும்போது மட்டும் அது குடக்குங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து வண்டோடு புக்க மணவாய் தென்றல் அப்படின்னு சொல்கிறது சிலப்பதிகாரம். பலப்பட்டடை சொக்கநாத புலவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவரோட பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது நூலில் நனந்தமிழ் தன்பொருணை நன்னதியும் சேர்பொறுப்பின் நனந்தமிழ் தன்பொருணை நன்னதியும் சேர்பொறுப்பில் செந்தமிழின் பின்னுதித்த தென்றலே அப்படின்னு சொல்கிறது பலப்பட்டடை சொக்கநாத புலவர் பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூதுல. நதியில் விளையாடி கொடியில் தலை சேவிங்கிறது சினிமா பாடல். புறநானூற்று பாடல் பாருங்க. நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழித்தொழில் ஆண்ட உறவோன் மருக கலியியல் யானை கரிகால் வளவ. இந்த புறநானூறு பாட்டில், புறம் பாட்டில் நாவாய் ஓட்டி கடலை ஓட்டியிருக்காங்க. எதை தெரிஞ்சு? வழி தொழில், காற்றோட தொழிலை தெரிஞ்சு, காற்றோட திசையை தெரிஞ்சு ஓட்டியிருக்காங்க. யார் ஓட்டுனது அப்படின்னா கரிகால் வளவன். 3 செய்தி இருக்குது. பாடலை பாடினது வெண்ணி குயத்தியார். யாரை பற்றி பாடினதுன்னா கரிகால் பெருவளத்தானை பற்றி பாடினது வெண்ணி குயத்தியார் பாடினது. ஹிப்பாலஸ் பருவக்காற்றுன்னு ஒன்று இருக்குது. முதலாம் நூற்றாண்டில் ஹிப்பாலஸ்ங்கிற கிரேக்க மாலுமி பருவக்காற்றோட உதவியால் முசிறி துறைமுகத்துக்கு நேராக வழியை கண்டுபிடிச்சாரு கிரேக்கத்துலேருந்து. அந்த வழி தான் வந்து ஹிப்பாலஸ் வழி அப்படின்னு சொல்லப்படுது. அந்த காற்று, அது வர்றதுக்கு ஒரு காற்று உதவி பண்ணுது. அந்த காற்றோட பேர் வந்து ஹிப்பாலஸ். ஏன்னா அந்த காற்றை கண்டுபிடிச்சது அவர் தான் அப்படிங்கிறதுனால அவரோட பேரையே அதுக்கு வச்சுட்டாங்க. சேர நாட்டு முசிறி துறைமுகத்துக்கு வந்து சென்று அந்த பருவக்காற்றுக்கு யவனர் வந்து அதை கண்டுபிடித்தவர் பெயராகிய ஹிப்பாலஸ். யார் அந்த பேரை வச்சது அப்படின்னு கேட்டாங்கன்னா யவனர்கள் தான். கிரேக்கத்துலேருந்து மாலுமி மாதிரி வர்றவங்க எல்லாரையும் நம்ம வந்து யவனர்கள்னு அழைச்சோம். அவங்க வந்து ஹிப்பாலஸ்ங்கிற பேரையே அதுக்கு சூட்டிட்டாங்க.
அந்த காற்று மூலியமாக தான் கடல் வணிகம் பெருகிற்று அப்படின்னு சொல்கிறாங்க. இது சேர நாட்டு முசிறி துறைமுகம். ஆண்டு வந்து 1ஆம் நூற்றாண்டு. அவரோட பேர் ஹிப்பாலஸ். அவர் ஒரு கிரேக்க மாலுமி. எந்தெந்த மாதத்தில் எந்தெந்த பருவக்காற்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜூன் முதல் செப்டம்பர் வரை தென்மேற்கு பருவக்காற்று, அக்டோபர் டு டிசம்பர் வரை வடகிழக்கு பருவக்காற்று. அடுத்து பாருங்க, இந்தியாவிற்கு தேவையான 70 விழுக்காடு மழை அளவினை தருவது தென்மேற்கு பருவக்காற்று. வலி மிகின் வலி இல்லை அப்படின்னு சொன்னது ஐயூர் முடவனார். கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது அப்படின்னு சொன்னது இளநாகனார். மதுரை இளநாகனார் வந்து கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. உலக காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா 5வது இடத்துல இருக்குது. இந்தியாவில் தமிழகம் முதல் இடத்துல இருக்குது. காற்றாலை உற்பத்தியில் உலகத்தில் இந்தியா 5வது இடம், இந்தியாவில் தமிழ்நாடு முதல் இடத்துல இருக்குது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டை பற்றி கேட்குறாங்க காற்றாலை உற்பத்தின்னா முதல் இடம், இந்தியாவை பற்றி கேட்குறாங்கன்னா 5வது இடம். ஒரு காலத்தில் குழாயில் தண்ணி குடித்தோம். இப்போ நீர் மாசுபாடு காரணமாக அதை டப்பாவில் காசு கொடுத்து வாங்கி குடிக்கிறோம். அதே மாதிரி காற்றும் மாசுபாடு அடைஞ்சு காற்றையும் விற்கும் நிலைமை தொடங்கி இருக்குது. ஒரு டப்பாவோட விலை 1000 ரூபாய் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உலகிலேயே அதிக அளவு மாசுபடுத்தும் நாடுகளில் இந்தியா வந்து 2ஆம் இடம். காற்று மாசுபடுத்துறதுல 2ஆம் இடத்துல இந்தியா இருக்குது. அதே மாதிரி நீங்கள் உணவின்றி 5 வாரம் உயிர் வாழலாம், நீர் இல்லாமல் 5 நாள் உயிர் வாழலாம், ஆனால் காற்று இல்லாமல் 5 நிமிடம் கூட உயிர் வாழ முடியாது. ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உணவு இல்லைன்னா 5 வாரம், நீர் இல்லைன்னா 5 நாள், அதே காற்று இல்லைன்னா 5 நிமிடம் கூட உயிர் வழி இல்லாமல் இருக்க முடியாது. காற்று மாசுபடுறதுனால குழந்தைகளின் மூளை வளர்ச்சி குறையிறதா யார் சொல்லியிருக்கான்னு கேட்டால் சிறுவர் நிதியம், ஐக்கிய நாடுகளோட சிறுவர் நிதியம் யுனிசெஃப் தான் சொல்லியிருக்கு. பூமியோட ஓசோன் படலத்தை தாக்குறது எது அப்படின்னா, ஓசோன் மண்டலத்தை ஓட்ட போடுறதுக்கான ஆற்றல் எதுக்கு உள்ளது, எந்த காற்றுன்னு கேட்டாங்கன்னா குளோரோஃப்ளோரோ கார்பன். அது விடுற நச்சு காற்று தான் வந்து ஓசோனை பாதிக்குது. அதனால் இப்போ வந்து குளோரோஃப்ளோரோ இல்லாத வெறும் HC hydro carbon அப்படிங்கிற குளிர்பதன பட்டியை உருவாக்கியிருக்காங்க. அது வந்து வெறும் HC மட்டும்தான் வெளியிடும். முன்னாடி இருந்த குளிர்பதன பெட்டி ஃப்ரிட்ஜு வந்து நச்சுக்காற்று CFC வெளியிடும். இப்போ வந்து வெறும் HCயை மட்டும் வெளியிடுற மாதிரியான புது ஃப்ரிட்ஜை உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறது இப்போ ஒரு இன்ஃபர்மேஷன் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி கந்தக டை ஆக்சைடு, நைட்ரஜன் டை ஆக்சைடு இதை சேர்ந்து மழை பெய்யும் போது தான் வந்து அமில மழை பெய்யுது. அமில மழை பெய்யும் போது அதில் என்னென்ன இருக்கும்? நைட்ரஜன் டை ஆக்சைடு, கந்தக டை ஆக்சைடு. ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 15 தான் வந்து உலக காற்று நாளாக கொண்டாடப்படுகிறது. ஜூன் 15 காற்றுல மிதக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உலக காற்று நாள் அதாவது மிடில் இருக்கும், இயரோட மிடில் டே தான் வந்து ஜூன் 15. அதனால் மிடில் இருக்குது, மிடில் பறக்குதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
இது ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். குளோரோஃப்ளோரோ கார்பனின் ஒரு மூலக்கூறு 1,00,000 ஓசோன் மூலக்கூறுகளை சிதைத்து விடும். அப்படின்னா நேச்சர் எவ்வளோ சென்சிட்டிவாக இருக்கு பாருங்கள். 1,00,000 மூலக்கூறை சிதைக்கிற அளவுக்கு நாம் ஒரே ஒரு குளோரோஃப்ளோரோ கார்பன் இருக்குது. காற்று பற்றின ஒரு பாடல், பின் வருத்தங்கள் அப்படிங்கிற பாடல் எழுதினது தேவக்கோட்டை வா மூர்த்தி. மென்துகுலாய் உடல் வருடி வாஞ்சையுடன் மனம் வருடி பகலெரிச்சல் பணக்கவலை பயக்குழப்பம் மொட்டை மாடி தனி இரவில் நட்சத்திர கணக்கெடுப்பில் மறுபடியும் தவறவிட்ட தாளாத தன்னிறக்கம் இவையெல்லாம் எளிதாக கரைந்து போகும் மாயங்கள் செய்கின்ற பூங்காற்றை இத்தனை நாள் உன்னை பாடாதிருந்து விட்டேன் புது கவிதையில் சிக்கி போனேன் அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு தேவக்கோட்டை வா மூர்த்தி. அடுத்து காற்றே வா பாரதியாரோட பாடல். பாரதியார் பற்றி பார்க்கலாம். மகாகவி பாரதியார் நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா, சிந்துக்கு தந்தை அப்படிலாம் பாராட்டப்படுறாரு. எட்டயபுரம் ஏந்தலால் அறியப்படுறாரு. எட்டயபுரம் ஏந்தலாக அறியப்படவர். கட்டுரையாளர், கவிஞர், கேலி சித்திரம், கருத்துப்படம் போன்றவற்றை உருவாக்கியவர், சிறுகதை ஆசிரியர், இதழாளர், சமுதாய ஏற்றத்தாழ்வுகளையும் பெண் அடிமைத்தனத்தையும் தன் பாடல்களை எதிர்த்து எழுதியவர். குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் முதலிய காவியங்களையும் கண்ணன் பாட்டையும் பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி என குழந்தைகளுக்கான நீதிகளையும் தந்தவர். இந்தியா, சுதேசமித்திரன் முதலிய இதழ்களில் ஆசிரியராக பணியாற்றியவர். பாட்டுக்கொரு புலவன் என பாராட்டப்பட்டவர் பாரதியார். இவருடைய கவிதை தொகுப்பில் உள்ள காற்று என்னும் தலைப்பிலான வசன கவிதையின் ஒரு பகுதியை தான் இங்கே கொடுத்துருக்கோம். இதில் எல்லாமே சென்டென்ஸாக கேட்பாங்க. வசன கவிதை அப்படின்னு கொடுக்காம உரைநடைன்னு கொடுத்துடலாம், வேறு எப்படி வேணால் கொடுத்துடலாம். அதனால் வசன கவிதை அப்படிங்கிற வார்த்தை முக்கியம். இந்த மாதிரி ஒவ்வொரு வார்த்தையுமே ஸ்டேட்மெண்ட்டில் வரும்போது கரெக்டாக படித்து ஆன்சர் பண்ணணும். உரைநடையும் கவிதையும் இணைந்து யாப்புக்கட்டுக்கு அப்பாற்பட்டு உருவாக்கப்படுறது தான் வந்து வசன கவிதை. இதை வந்து ப்ரோஸ் போயட்ரின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். இந்த வடிவம் வந்து பாரதியாரால் தான் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. அவர் வந்து உணர்ச்சி பொங்க கவிதை வடிக்கும்போது யாப்புலாம் அவருக்கு தடையாக இருந்திருக்கு. அதனால தான் இந்த புது கவிதை வடிவம் வந்து உருவாகிறதுக்கு அதுதான் காரணமாக இருந்துச்சு. இதை உருவாக்குனது பாரதியார் தான். பாடல் ஒரு தடவை படிச்சிருங்க. காற்றே வா, மகரந்த தூளை சுமந்து கொண்டு மனதை மயலுறுத்துகின்ற இனிய வாசனையுடன் வா. இலைகளின் மீதும் நீர் அலைகளின் மீதும் உராய்ந்து மிகுந்த பிராண ரசத்தை எங்களுக்கு கொண்டு வந்து கொடு. உயிர் வலியை எப்படி கொண்டு வந்து கொடுக்கணும்னு சொல்கிறாரு பாரதியார் அப்படின்னா, இலைகளின் மீதும் நீர் அலைகளின் மீதும் உராய்ந்து வந்து கொடுன்னு சொல்கிறாரு. இந்த வரியை கேட்டால் நீங்கள் இந்த பாடலை பாடினா தான் உங்களுக்கு இந்த வரி ஞாபகத்தில் வரும். இப்போல்லாம் வந்து பாட்டுக்குள்ளேருந்தே கேள்வி எடுக்கிறாங்க. அதனால் பாடல் முக்கியம். காற்றே வா, எமது உயிர் நெருப்பை நீடித்து நின்று நல்லொளி தருமாறு நன்றாக வீசு. சக்தி குறைந்து போய் அதனை அவித்து விடாதே. பேய் போல வீசி அதனை மடித்து விடாதே. மெதுவாக நல்ல லயத்துடன் நெடுங்காலம் நின்று வீசிக்கொண்டிரு. உனக்கு பாட்டுகள் பாடுகிறேன், உனக்கு புகழ்ச்சிகள் கூறுகிறேன், உன்னை வழிபடுகின்றேன். இதில் சொல் பொருள் மயலுறுத்துனா மயங்கச்செய், பிராணரசம்னா உயிர் வலி, லயத்துடன்னா சீராக.
இந்த பாடலும் பாரதியாரோட தான். திக்குகள் எட்டும் சிதறி தக்க தீம் தரிகிட தீம் தரிகிட தீம் தரிகிட தீம் தரிகிட பக்க மலைகள் உடைந்து வெள்ளம் பாயுது பாயுது தாம் தரிகிட தாம் தரிகிட தக்க தகிதிட தித்தோம் அண்டம் சாயுது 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 பேய் கொண்டு தக்கை அடிக்குது காற்று தக்க தாம் தரிகிட தாம் தரிகிட தாம் தரிகிட தாம் தரிகிட. இது பாரதியாரோட பாடல். அடுத்து முல்லைப்பாட்டு, நப்பூதனாரோட முல்லைப்பாட்டு கொடுத்துருக்காங்க. அதனை பற்றின நூல்வெளி பார்க்கலாம். முல்லைப்பாட்டு 10 பாட்டிலே குறைந்த அடிகளை உடையது. 103 அடிகள் தான் இருக்குது. நமக்கு பாடமாக 1லேருந்து 17 அடியை கொடுத்துருக்காங்க. முல்லைப்பாட்டு ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டது. முல்லை நிலத்தில் பாடப்பட்டது. 10 பாட்டில் குறைந்த அடிகளை உடையது. இது வந்து பாடினது நப்பூதனார். இவரை காவிரி பூம்பட்டினத்து பொன் வணிகனார்னு சொல்கிறாங்க. பொண்ணை வணிகம் செஞ்சவர் தான் நப்பூதனார். நல்லோர் விருச்சி கேட்டல் அப்படின்னா நனந்தலை உலகம் வளையி நேமியோடு வலம்புரி பொருத்த மாதங்கு தடக்கை நீர் செல நிமிர்ந்த மா அல் போல பாடு இமிழ் பனிகடல் பருகி வளன் ஏற்பு கோடு கொண்டெழுந்து கொடுஞ்செலவு எழி பெரும்பயல் பொழிந்த சிறுபுன் மாலை அங்கடி அருங்கடி மூதூர் மருகின் போகி யாழ் இசை இனவண்டு ஆர்ப்ப நெல்லோடு நாழி கொண்டு நறுவி முல்லை அரும்பு அவிழ் அலரி தூஉய் கைதொழுது பெருமுது பெண்டிர் பெருமுது பெண்டிர் விருச்சி நிற்ப சிறுதாம்பு தொடுத்த பசலை கன்றின் உறுதுயர் அலமரல் நோக்கி ஆய்மகள் நடுங்கு சுவல் அசைத்த கையல் கைய கொடுங்கோற் கோவலர் பின் நின்று உய்த்தர இன்னே வருகுவர் தாயர் என்போல் நன்னர் நன்மொழி கேட்டனர். அதாவது நல்லோர் விரிச்சு கேட்டல் அப்படின்னா நல்ல வார்த்தையை கேட்கறது, அதுக்கான பாடல் இது. நம்ம மனசில் ஏதாவது ஒரு செயலை நினச்சிக்கிட்டு அது நல்லா முடியுமோ முடியாதோ அப்படிங்கிற ஐயத்தோட பெண்கள் நடமாட்டம் குறைவாக ஒரு இடத்துல போய் நின்று அந்த இடத்த தெய்வத்தோட இடமா நினச்சி அங்கே எது கேட்குதோ, எந்த மாதிரியான வார்த்தைகள் கேட்குதோ அந்த மாதிரி கெட்டதாக வார்த்தை கேட்டால் அது நடக்காது, ஏதாவது ப்ராப்ளத்தை முடியும், நல்லதாக இருந்தால் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நல்லா பேசிக்கிறாங்க, நல்லதான வார்த்தை பேசிக்கிட்டாங்க அப்படின்னா நல்லதாக நடக்கும் அப்படிங்கிறது பேர் தான் விரிச்சி கேட்டல். ஏதோ ஒரு வார்த்தை அது நமக்கு நல்லது செய்யுது, அதனால தான் இனியவையே பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க போல். நனந்தலை உலகம் அப்படின்னா அகன்ற உலகம். நேபினா வலம்புரிச்சங்கு, கோடுனா மலை, கொடுஞ்செலவுனா விரைவாக செல்லுதல், நறுவினா நறுமணமுடைய மலர்கள், தூவி அப்படின்னா தூவின்னு அர்த்தம், விருச்சினா நல்ல சொல், சுவல்னா தோல். இந்த பொருளை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு தடவை படிச்சிடலாம். அகன்ற உலகத்தை வளைத்து பெருமழை பெய்யுது. வலம்புரி சங்கு பொறித்த கைகளை உடைய திருமால் குறுகிய வடிவம் கொண்ட மாவலி மன்னன் நீர் வார்த்து தரும்போது மண்ணுக்கும் விண்ணுக்குமாக பேருருவம் எடுத்து உயர்ந்து நிற்பது போன்றுள்ளது. மலை மேகம். அம்மேகம் ஒலிக்கும் கடலின் குளிர் நீரை பருகி பெருந்தோற்றம் கொண்டு வளமாய் எழுந்து மலையை சூழ்ந்து விரைந்த வேகத்துடன் பெருமழையை பொழிகிறது. அதாவது மேகம் அங்கே திரண்டு நின்று மழை பொழியுது. அதை எதோட ஒப்பிட்டு இருக்காங்க அப்படின்னா மாவலி சக்கரவர்த்தி வந்து திருமால் கிட்ட இந்த வரம் வாங்கிட்டு இது பண்ணுவார். அப்போ வந்து நான் வந்து உலகத்தையே அளக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது விண்ணுக்கும் மண்ணுக்குமா திருமால் வந்து வடிவம் எடுத்து நின்றார். அந்த மாதிரி இருக்குது அந்த மேகம் மழையை பொழியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. துன்பத்தை செய்கின்ற அம்மாலை பொழுதில் முதிய பெண்கள் மிகுந்த கவலையுடைய ஊர் பக்கம் மிகுந்த காவலையுடைய ஊர் பக்கம் சென்றனர். யாழ் இசை போன்று ஒலிக்கும் வண்டுகள் சூர்ந்து ஆரவரிக்கும் நறுமணம் கொண்ட அரும்புகள் அந்த மலர் முல்லை பூக்களோடு நாளியில் கொண்டு வந்த நெல்லையும் சேர்த்து தெய்வத்தின் முன் தூவினர். பிறகு தெய்வத்தை தொழுது தலைவிக்காக நற்சொல் கேட்டு நின்றனர். இந்த விரிச்சி கேட்கறதுக்காக நிற்கிறாங்க. அப்போ அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, அங்கு சிறுதாம்பு கயிற்றில் கட்டப்பட்ட இளங்கன்று பசியால் வாடிக்கொண்டிருந்தது. அதன் வருத்தத்தை ஒரு இடைமகள் கண்டாள். குளிர் தாங்காமல் கைகளை கட்டியபடி நின்ற அவள், புல்லை மேய்ந்து உன் தாய்மார் வளைந்த கத்தியை உடைய கம்பை கொண்ட எம் இடையர் ஓட்டி வந்து இப்போது வந்து விடுவார், வருந்தாதே என்றாள். இந்த நல்ல சொல் எனக்கொன்றும் முதுபெண்கள் தலைவியிடம் நற்சொல்லை நாங்கள் கேட்டோம். இந்த சொல்லை கேட்டதுனால இப்போ வந்துருவாங்க அப்படின்னு அந்த இடையர் வந்து கண்ணுக்குட்டிகிட்ட சொல்கிறா. ஓகேவா? அதை வந்து நல்ல சொல்லாக இவங்க கேட்டுக்கிறாங்க. இவ்வாறு தலைமகன் வருகை குறித்து முதுபெண் விரிச்சி கேட்டு நின்றனர். நின் தலைவனை பகைவர் வென்று திரைப்பொருளோடு வருவது உறுதி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அங்கே போய் கேட்டு வந்துட்டு இதான் கரெக்டு வந்துருவாங்கன்னு சொல்லிட்டாங்க. இலக்கண குறிப்பு: மூதூர் பண்பு தொகை, உருதுயர் வினைத்தொகை, கைதொழுது மூன்றாம் வேற்றுமை தொகை, தடக்கைனா உரிச்சொல் தொடர். பொறித்த அப்படிங்கிறத எப்படி பிரிக்கணும் அப்படின்னா பகுதி பொறி, இத்து சந்தி, இத்து இறந்த கால இடைநிலை, ஆ வந்து பெயரெச்ச விகுதி. முதற் பொருள்னா என்னன்னு தெரியுமா? பெரும்பொழுது தான் வந்து முதற் பொழுது. முதற் பொழுது வந்து இடமும் பெரும்பொழுது தான் வந்து முதற் பொருளாக சொல்கிறாங்க. காடும் காடு சார்ந்த இடம். பொழுது வந்து பெரும்பொழுது என்னென்னா கார்காலம், ஆவணி, புரட்டாசி. சிறு பொழுது வந்து மாலை. முல்லை மாலை. முல்லைக்கு மூமான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. முல்லை மாலை. கருப்பொருள் நீர் வந்து குறுஞ்சுனை நீர் காட்டாறு. மரம் வந்து கொன்றை கயா குருந்தம். பூ வந்து முல்லை பிடவம் தோன்றிப்பூ. முல்லை பிடவம் தோன்றிப்பூ. பிடவமும் தோன்றிப்பூவும் ஞாபகத்தில் வச்சுக்கணும். உரிப்பொருள் வந்து இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், அதாவது காத்திருத்தல். உரிப்பொருள் இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். அடுத்து புயலிலே ஒரு தோணி, பா சிங்காரத்தோடது துணைப்பாடம். இதில் புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினம் எதுன்னு கேட்டாங்கன்னா அது புயலிலே ஒரு தோணி தான். இதோட ஆசிரியர் வந்து பா சிங்காரம். வருஷம் கொடுத்துருக்காங்க 1920 to 97. இந்தோனேஷியாவில் இருந்தப்ப தெற்காசிய போர் வந்தது. அந்த சூழலில் மலேசியா, இந்தோனேஷியா பகுதிகளில் நிகழ்ந்த ஒரு நிகழ்வை கற்பனையோடு சேர்த்து சொல்லியிருப்பார். இதில் வந்து கடற்கூத்து அப்படிங்கிற அத்தியாயத்தோட சுருக்கப்பட்ட பதிவு தான் நமக்கு வந்திருக்கு. இது ரொம்ப முக்கியம். கடற்கூத்து இது எல்லாமே படிச்சிருவாங்க இந்த பதிப்பு. அதே மாதிரி தனிப்பாடல் திரட்டில் கழக பதிப்புங்கிறது 5ஆம் பதிவு. அதெல்லாம் ரொம்ப முக்கியமானது, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ப சிங்காரம் வந்து சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர். நமக்கு இது வந்து கடற்கூத்துங்கிறத தான் சுருக்கி கொடுத்துருக்காங்க.
நமக்கு பாடமாக வந்திருக்குது. ப சிங்காரம் வந்து சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி. சிங்காரம், சிவகங்கை, சிங்கம்புணரி எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாம் மோனை. வேலைக்காக இந்தோனேசியாவிற்கு சென்றார். மீண்டும் இந்தியா வந்து தினத்தந்தியில் வேலை பார்த்துருக்காரு. இவர் தன்னைக்கிட்ட இருந்த 7.5 லட்சம் ரூபாயை மாணவர்களோட படிப்புக்காக கொடுத்துருக்காரு. இது ஒரு முக்கியமான செய்தி. அடுத்து முன்தோன்றிய மூத்த குடி. பல்பல பலவின் பயங்கெழு கொல்லி அப்படின்னு சொல்கிறது கொல்லிமலை நாமக்கல் மாவட்டத்தில் இருக்குது. பயமாக இருக்கும், அகம் பயம். பல்பல பலவின் பயங்கெழு கொல்லி. பயப்பட்டோம்னா எங்கே வெளியில் தெரியாது இல்லையா, அகத்துக்குள்ளே தானே வச்சுப்போம். அதான் பயங்கெழு கொல்லி. அகநானூறு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கொல்லிமலை நாமக்கல்ல இருக்குது. புயலுக்கு பெயர் சூட்டுற நிகழ்வு எப்போலேருந்து வந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வட இந்திய பெருங்கடலில் 2000 ஆண்டுலேருந்து தான் தொடங்குச்சு புயலுக்கு பெயர் வைக்கிற நடைமுறை. அதுக்கப்புறம் உலக வானிலை அமைப்பு எங்கே இருக்குன்னா புதுடில்லியில் இருக்குது. அது வந்து 2004 செப்டம்பரில் புயலுக்கான பெயர் வைக்க 64 பெயர் பட்டியலை வெளியிட்டுச்சு. இது எந்தெந்த நாடுகள்லாம் வழங்குச்சு அப்படின்னா சார்க் அமைப்பில் இருக்கிற வங்கதேசம், இந்தியா, மாலத்தீவு, மியான்மர், ஓமன், பாகிஸ்தான், இலங்கை, தாய்லாந்து ஆகிய நாடுகள்லாம் வந்து இந்த பெயரை வழங்கியிருக்காங்க. என்னென்ன பெயர்கள் வந்திருக்கு அப்படின்னா இந்தியா கொடுத்து அக்னி, ஆகாஷ், பிஜிலி, ஜல். ஜல்னா 4 பூதம். கடைசியாக வந்தது வந்து லெஹர். லெஹர்னா அலைன்னு அர்த்தம். ஜல்னா 4 பூதம், லெஹர்னா அலை. இன்னும் வர இருக்கிறது என்னென்னா மேக், சாகர், வாயு, கஜா. கஜாவோட பெயரை கொடுத்தது வந்து இலங்கை. அடுத்து வந்தது வந்து பெய்ட்டி. பெய்ட்டிங்கிற புயலோட பேரை கொடுத்தது தாய்லாந்து. பெய்ட்டி தாய்லாந்து, கஜா வந்து இலங்கை. ஓகேங்களா? இடம்புரி புயல், வலம்புரி புயல் அப்படிங்கிற ஒன்று கொடுத்துருக்காங்க. மேட்லேருந்து எப்படி தண்ணி தாழ்வு நோக்கி போகுது அதே மாதிரி தான் காற்றும் வீசும்போது குறைவான அழுத்தம் இருக்கிற இடத்துக்கு வேகமாக வீசும் காற்று. இப்படி வீசும்போது பூமியோட அச்சின் மேற்கிலிருந்து கிழக்காக சுழலும் போது நிலநடுக்கோட்டுக்கு வடக்கு பகுதியில் வீசுகிற காற்று வந்து வலப்புறமாக திரும்பும். இதான் வந்து மெயின் ஞாபகம் வச்சுக்கோங்க. வ வான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வடக்கு பகுதியில் வீசுகிற காற்று வலப்புறமாக திரும்பும், தெற்கு பக்கம் வீசுகிற காற்று வந்து இடப்புறமாக திரும்பும். இந்த காற்றின் வேகம் கூடுச்சுனாக்கா இந்த விலக்கமும் அதிகமாகும். இதனால வங்கக்கடலில் வீசும் புயல் வந்து வங்கக்கடலில் வர்ற புயல் வந்து அமெரிக்கா, ஜப்பான், சீனாவை தாக்கும் புயல்களாகும். இது எல்லாமே வந்து இடம்புரி புயல்கள். இது எல்லாம் வந்து இடம்புரி புயல்கள். ஆஸ்திரேலியாவின் கிழக்கு கரை, ஹாவாய் தீவுகளையும் இந்த புயல் வந்து தாக்கும். இதே மாதிரி இதை கண்டுபிடிச்சது யார் அப்படின்னா பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த கணித வல்லுநர் Gaspard squads Coriolis, Gaspard Gustave Coriolis அப்படிங்கிறத இதை கண்டுபிடிச்சாரு. இவரோட பேரை தான் இதுக்கு வச்சுருக்காங்க. இவர் எப்போ கண்டுபிடிச்சாரு அப்படின்னா 35இல், 1835இல் கண்டுபிடிச்சாரு. அமெரிக்கா, ஜப்பான், சீனாவை தாக்குறது இடம்புரி புயல். ஆஸ்திரேலியா, கிழக்கு ஹவாய் தீவுகளை தாக்குறது வலம்புரி புயல்கள். வலம்புரி புயல்கள் வடக்கு பகுதியில் வீசுகிற காற்றை வலப்புறமாக திருப்போம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கதையில் வர்ற பெயருக்கெல்லாம் என்னென்ன மீனிங் கொடுத்துருக்காங்க. கப்பித்தான் அப்படின்னா தலைமை மாலுமி, தொங்கான் அப்படின்னா கப்பல், பறவை மீன், அவுளியா மீன் இதெல்லாம் வந்து மீன் வகை. பிலவான் அப்படின்னா இந்தோனேஷியாவில் இருக்கிற ஒரு இடம் தான் வந்து பிலவான்.
அடுத்து தொகைநிலை தொடர்கள் பார்க்கலாம். தொகைநிலை தொடர்கள் மொத்தம் 6 இருக்குது. இந்த பிக்சர் அப்படியே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதை விட்டுருங்க. இங்கே 3, மேலே 3, மொத்தம் 6 இருக்குது தொகைநிலை தொடர். ஒரு தொடர், அதில் தொகை மறைஞ்சிருக்கு, அதுக்கு பேர் தான் வந்து தொகைநிலை தொடர். வேற்றுமை உருபோ இல்லை பண்பு தொகையோ பண்பு உருபோ எது வேணாலும் ஒரு தொடரில் மறைஞ்சிருக்கும். அதுதான் வந்து தொகைநிலை தொடர் அப்படின்னு சொல்கிறோம். இது எத்தனை வகைனா 6 வகை. முதல்ல வேற்றுமை தொகை. வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்ததுன்னா அது வேற்றுமை தொகை. மதுரைக்கு சென்றா, இதில் கு அப்படிங்கிற வேற்றுமை உருபு மறைஞ்சிருக்கு. கு, ஐ, ஆள், இன், அது, கண் இது எல்லாமே வந்து வேற்றுமை உருபுகள். இந்த வேற்றுமை உருபில் எது மறைஞ்சு வந்தாலும் அதை வந்து வேற்றுமை தொகைன்னு சொல்லுவோம். இங்கே பாருங்கள், தேர்ப்பாகன், தேரை உடைய பாகன், ஐ வருது இல்லையா, அதனால இது இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. அது என்ன உருபும் பயனும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐங்கிறது உருபு, தேரை ஓட்டும் பாகன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஓட்டுங்கிறது அதோட சேர்ந்த வார்த்தை. ரெண்டு உருபும் வந்து வார்த்தையும் சேர்ந்து வந்ததுன்னா அது வந்து உருபும் பயனும் மறைந்து வந்திருக்கு. அதனால இது உருபும் பயனும் உடன் தொக்க தொகைன்னு சொல்லுவாங்க. அடுத்து வினைத்தொகை. வினையெச்சம், வினைத்தொகையில் வினையெச்சம் சேர்ந்து வருது பாருங்கள். வீசு தென்றல், கொள் களிறு, இதில் வந்து வினைச்சொல்லுக்கு நடுவில் தொகை மறைஞ்சிருக்கு. வினைச்சொல் வந்து மறைஞ்சிருக்கு அப்படின்னா வீசுங்கிறது மட்டும் இல்லை, வீசும் தென்றல், வீசுகின்ற தென்றல், இந்த 3 காலத்தையுமே மறைஞ்சு வரும். காலம் கறந்த பெயரெச்சம்னே இதை சொல்லுவாங்க. அதனால் இந்த வினைத்தொகை வந்து காலம் இதுவும் கேட்டிருக்காங்க, நல்லா பார்த்துக்கோங்க. காலம் கறந்த பெயரெச்சம்னு எதை சொல்கிறோன்னா வினைத்தொகையை தான் சொல்கிறோம். இதே நல்லா படிச்சுக்கோங்க. காலம் காட்டும் இடைநிலையில் பெயரெச்ச விகுதியும் மறைந்து நிற்க வினை பகுதியை தொடர்ந்து ஒரு பெயர் வந்து ஒரு சொல்லை போல முடிவது தான் வந்து வினைத்தொகை. இதை வந்து காலம் கறந்த பெயரெச்சமே வினைத்தொகை எனப்படும். பாருங்க, வீசு கொள்ங்கிறது வினை எச்சம். இதுக்கு அடுத்து தென்றல் களிறு அப்படிங்கிற பெயர்ச்சொல் வந்து முடிஞ்சிருக்கு. இதுதான் வந்து வினைத்தொகைன்னு சொல்கிறோம். இது வீசு தென்றல், வீசுகின்ற தென்றல் அப்படின்னு 3 காலத்தையும் காட்டும். அதை சொல்லி பார்த்து நம்ம இதை வினைத்தொகைங்கிற முடிவுக்கு வரலாம். இந்த கொடுத்துருக்காங்க பாருங்க, கொள் களிறு, கொள்கின்ற களிறு, கொள்ளும் களிறு என முக்காலத்துக்கும் பொருந்தும்படி விரிந்து பொருள் தரும். அது வந்து சுருங்கி இருக்குது, அதனால இதை வினைத்தொகை அப்படின்னு சொல்கிறோம். காலம் காட்டும் இடைநிலைகள் இப்பெயரெச்சங்களில் தொக்கி இருக்குது, உள்ளே இருக்குது, நம்ம விரித்து பார்த்துக்கணும். அடுத்து பண்பு தொகை. நிறம், வடிவம், சுவை, அளவு இதில் ஏதாவது உணர்த்துறது பண்புருபு உள்ளே மறைந்து வந்திருக்கும். பண்புருபு என்னன்னாக்கா மை என்னும் பண்பு விகுதி ஆகிய அப்படிங்கிற பண்பு உருபுகளும் வந்திருக்கும். செங்காந்தல் செம்மை ஆகிய காந்தல், வட்டத்தொட்டி வட்டமான தொட்டி, மை ஆன ரெண்டுமே. இன்மொழினா இனிமையான மொழி, மையி ஆன ஆகிய இதெல்லாம் மறைஞ்சு வந்ததுன்னா அது பண்புத்தொகை. இருபெயரொட்ட பண்புத்தொகை என்னென்னா சிறப்பு பெயர் முதல்லையும் பொதுப்பெயர் பின்னாடியும் வந்திருக்கும். இங்கே பாருங்கள், மார்கழி திங்கள் இருபெயரொட்ட பண்பு தொகைன்னா அதான். மார்கழிங்கிறது ஒரு மாதத்தை தனியான மாதத்தை குறிக்கிறது, திங்கள்ங்கிறது மாதத்தை குறிக்கும். அதே மாதிரி சாரிங்கிறது ஒரு பாம்பு வகை, அதை பாம்புங்கிற பொது பெயரும் சேர்ந்து வந்திருக்கும். சிறப்பு பெயர் முன்னாடியும் பொது பெயர் பின்னாடியும் வந்து பண்போட உருவு மறைஞ்சு வர்றது தான் வந்து இருபெயரொட்ட பண்பு தொகை. உம்மை தொகை என்னென்னா ஓம உருவும் மறைஞ்சு வந்திருக்கும், அதான் வந்து ஓமைத்தொகை. ஓமைத்தொகைனா ஓம மேயம், ஓமைக்கும் பொருளுக்கும் இடையில ஓம உருவு மறைந்து வர்றது தான் வந்து ஓமைத்தொகை. அதுக்கு எக்ஸாம்பிள் மலர்கை, மலர் போன்ற கைங்கிறத மலர்கைன்னு கொடுத்துருக்காங்க. உம்மை தொகையில் உம்முங்கிற வார்த்தை வந்து இடைச்சொல், சாரி உம்முங்கிற இடைச்சொல் மறைஞ்சு வர்றது தான் வந்து உம்மை தொகை. அண்ணன் தம்பின்னு கொடுத்துருக்காங்க, தாய் சேய்ன்னு கொடுத்துருக்காங்க. இதில் அண்ணனும் தம்பின்னு கொடுத்துருக்கணும், தாயும் சேயும்னு கொடுத்துருக்கணும். உம்முங்கிற இடைச்சொல் மறைந்து வந்திருக்கு. அன்மொழி தொகை என்ன அப்படின்னாக்கா, இப்போ நம்ம பார்த்த வேற்றுமை தொகை எல்லாத்துலேயுமே இல்லாமல் வேறு அடுத்து அதுக்கும் புறத்து வர்றது தான் வந்து அன்மொழி தொகை. வேற்றுமை, வினை, பண்பு, ஓமை, உம்மை ஆகிய தொகை நிலை தொடர்கள் அல்லாத வேறு சொற்கள் மறைந்து வருவது. வேற்றுமையாகவும் இருக்காது, வினையாகவும் இருக்காது, எதுலையுமே அடங்காமல் இருக்கிறது தான் வந்து அன்மொழி தொகை அப்படின்னு சொல்லுவோம். சிவப்பு சட்டை பேசினார், முறுக்கு மீசை வந்தார். இது ரெண்டே ரெண்டு எக்ஸாம்பிள் தான். இந்த ரெண்டு எக்ஸாம்பிள் தான் மாற்றி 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 கேட்டுகிட்டே இருக்காங்க, அதனால் படித்து வச்சுக்கோங்க. சிவப்பு சட்டை அணிந்தவர் பேசினார், முறுக்கு மீசை உடையவர் வந்தார் என தொகைநிலை தொடர் அல்லாத வேறு சொற்கள் இதில் மறைந்து இருக்குது. அதனால இதை வந்து அன்மொழி தொகை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து பலவுள் தெரிக, உனக்கு பாட்டுகள் பாடுகிறேன், உனக்கு புகழ்ச்சிகள் கூறுகிறேன். பாரதி வடியில் இடம்பெற்றிருக்குது என்னன்னாக்கா மோனை எதுகை. ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 15ஆம் நாள் தான் வந்து உலக காற்று நாளாக கொண்டாடப்படுறாங்க. சரி. காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியாவில் தமிழகம் வந்து முதல் இடத்துல இருக்குது. காற்றின் ஆற்றலை பயன்படுத்தி கடல் கடந்து வாணிகம் செய்து அதில் வெற்றி கண்டவர்கள் தமிழர். ஆமாம், 1 3 சரி, 2 தவறு. பாடு இமிழ் பனிகடல் பருகி அப்படிங்கிற முல்லைப்பாட்டு என்னத்தை உணர்த்துதுன்னா கடல் நீர் ஆவியாகி மேகமாகிறத. பெரிய மீசை சிரித்தார் அப்படிங்கிறதுக்கு வந்து என்ன தொகை அப்படின்னா அன்மொழி தொகை. பெரிய மீசை சிரித்தார் அப்படிங்கிறது அன்மொழி தொகை. கொண்டல் அப்படின்னா கிழக்கு, கோடை அப்படின்னா மேற்கு, வாடை அப்படின்னா வடக்கு, தென்றல் அப்படின்னா தெற்கு, குடக்குனாலும் மேற்கு தான் வரும். மலர்ந்து மலராத பாதி மலர் போல இந்த பாடல் வந்து கண்ணதாசனோட பாடல். அடுத்து அப்துல் ரஹ்மானோட பாடல் ஒன்று. அந்த இடம் காற்றை வா, உன்னை பாடாமல் இருக்க முடியாது, ஏனெனில் பாட்டின் மூல ஊற்றே நீதான். பொய்கையிடம் போனால் குளிர்ந்து போகிறாய், பூக்களை தொட்டால் நறுமணத்தோடு வருகிறாய், புல்லாங்குழலில் புகுந்தால் இசையாகி விடுகிறாய், எங்களிடம் வந்தால் மட்டும் அழுக்காகி விடுகிறாய். மரங்களின் ஊமை நாவுகள் உன்னிடம் மட்டுமே பேசுகின்றன.
கடல் அலைகள் உன்னோடு மட்டுமே குதித்து கும்மாளமிடுகின்றன. வயலின் பச்சை பயிர்கள் நீ வந்தால் மட்டும் ஆனந்த நடனமாடுகின்றன. நீ என்ன குதூகலமா, கொண்டாட்டமா, கோலாகலமா? நெடுநாட்களாகவே எனக்கு ஒரு சந்தேகம். விளக்கிலிருந்து பறிக்கும் சுடர்களை, பூக்களிலிருந்து திருடும் நறுமணத்தை, வீணையிலிருந்து கவர்ந்த இசையை எங்கே கொண்டு போய் ஒளித்து வைக்கிறாய் அப்படின்னு காற்றோடே பேசியிருக்காரு அப்துல் ரஹ்மான். அடுத்து கலைச்சொல் அறிவோம். புயலின் போது என்ன செய்யணும் கொடுத்துருக்காங்க. வெளியே செல்ல வேண்டாம், அறிவிப்பு வந்தால் மட்டும் வெளியில் போகணும். தொலைபேசி மின்சாதனங்களை பயன்படுத்தக்கூடாது. வானொலி அறிவிப்பை கேட்டு பின்பற்றணும். மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்க்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கலைச்சொல் அறிவோம். ஸ்ட்ரோம்னா புயல், டொர்னடோ அப்படின்னா சூறாவளி, டெம்பஸ்ட்னா பெருங்காற்று, லேண்ட் பிரீஸ்னா நிலக்காற்று, சீ பிரீஸ்னா கடல் காற்று, வைன் வேல்டு அப்படின்னா சுழல் காற்று, வைன் வெல்டு அப்படின்னா சுழல் காற்று. குயில்பாட்டு பாரதியார், அதோ அந்த பறவை போல ச முகமது அலி. உலகின் மிக சிறிய தவளையை வச்சிருக்கிறது ராமகிருஷ்ணன் தான். ராமகிருஷ்ணன் தவளை. இதோட இந்த ரிவிஷன் பார்ட் முடியுது. இயல் 2 10th தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைன்னா சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். இதில் ஏதாவது மாற்றணும் தேவைப்படுது, இப்படி மாற்றிக்கோங்க அப்படின்னாலும் எனக்கு சஜஷன் இருந்தால் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.